Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹர்ஷிதாவோட ஆனுவல் டே தான். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் ஹர்ஷிதா ஆனுவல் டேவை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு சஞ்சு குட்டியை மட்டும் தூக்கிட்டு அவங்க அம்மாவெல்லாம் விட்டுட்டே நம்ம பாட்டுக்கு பஸ் ஏறிட்டோங்க. அவங்க ரொம்ப ஸ்லோவாக வந்ததுனால இதுக்கப்புறம் பஸ்ஸு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுனால நம்ம பஸ் ஏறி கிளம்பி வந்தாச்சு. இறங்கி இப்போ ஹர்ஷிதா ஸ்கூல் நியராக வந்துட்டோம். பாருங்கள், அவங்க ஸ்கூல் இதுதான். நம்ம வந்து நல்ல வெளிச்சம் இருக்கும் போதே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்தாச்சு. பாருங்கள், லைட் டெக்கரேஷன்லாம் ஒவ்வொரு மரத்துலேயும் அழகாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. கோலம் பாருங்கள், அடுத்தது சூப்பராக வந்து அவங்க ஸ்கூல் நேமை சென்டர் பண்ணி போட்டு அழகாக வந்து கோலம் வந்து போட்டிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். முன்னாடி பாருங்கள் என்ட்ரன்ஸ் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. குட்டிமா பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடி வராங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அப்படி இப்படியே அங்கங்கே நின்று எல்லாருமே வந்து தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், முன்னாடி மட்டும்தான் இப்போதைக்கு ஃபில்லாக இருக்குது, பின்னாடி எல்லாமே ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் அவ்வளோ க்ரௌடாகிடுச்சுங்க. நிற்கிற அளவுக்கு எல்லோரும் மக்கள் உட்காந்தே பார்க்குறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு க்ரௌட் ஆகிடுச்சு. பாருங்கள், அங்கங்கே அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அங்கங்கேயும் அழகாக எல்லோரும் நின்று செல்ஃபி எடுத்தாங்க. இப்போ பிரின்ஸ்பால் பேச ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கு ஏற்றி ஆனுவல் டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
தேசமெங்கும் பரவட்டும், நமது அன்னை கரங்களிலே அமைதி குழந்தை தவழட்டும், திருவிளக்கின் ஒளி இதுவே.
பாருங்கள், சூப்பராக பார்ப்பாங்க எல்லோரும் பாட்டெலாம் பாடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஆனுவல் ரிப்போர்ட் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஒன்லி வாயால் மட்டுமே சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த ஸ்கூலில் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வீடியோ மேக் பண்ணி வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஸ்கூலில் வந்து எவ்வளோ மார்க்கு 10th 12th எவ்வளோ மார்க்கு, அந்த ஸ்கூலில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடத்துனாங்க, எங்கெங்கே ஃபீல்டு ட்ரிப்லாம் போனாங்க, இது மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Yoga day, teachers day, election அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், எலெக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் வந்து ஓட்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க. குட்டீஸ்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலில் லாஸ்ட் இயர் அதுக்கப்புறம் நான் ரன்னிங் இயர் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் மார்க் எடுத்துகிட்ருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாருக்கும் வந்து ப்ரைஸ் எல்லாம் வந்து கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் என்னென்ன டேஸ் இங்கே பாருங்கள், என்னென்ன இதெல்லாம் செலப்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து வீடியோவாக மேக் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ஸ்பெல் பி எக்ஸாம் வந்து எங்கள் ஸ்கூலில் சூப்பராக நடத்துவாங்க, அதையும் வந்து இது பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள், இப்போ வந்து டீச்சர்ஸ் டே செலப்ரேஷன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்ததா என் பொண்ணு கூடமே வந்து வீட்டில் வந்து சொன்னாங்க. டீச்சர்ஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இது எல்லாமே அவங்க ஸ்டாஃபு. யோகா டே இது மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. பாருங்கள், இன்டர்நேஷ்னல் யோகா டே எல்லாம் செலிப்ரேட் பண்ண எல்லாத்தையும் வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், கிட்ஸ்லாம் கலர் கலராக வச்சுட்டு சூப்பராக இது பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், லைட் வெளிச்சத்தில் இன்னுமே இருட்டாகலைங்க. நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம். ஆனுவல் டேவும் அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கள், சூப்பராக இருந்தது. லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே அழகாக இருந்தது. ஸ்டேஜும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டான்ஸ் ஆடும்போது அந்த டான்ஸுக்கு தகுந்த தீம் வந்து பின்னாடி வந்து இது பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம மட்டும் சும்மா இருப்போமா, நம்மளும் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாய்க்குட்டி வந்து கிரவுண்டில் விளையாடணுன்னு ஒரே இடம். அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க சித்தி வந்து ஊஞ்சல் வச்சு ஆட்டிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டில் ஃபஸ்ட்டாக பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் இதுங்க. அவங்களுக்கு எத்தனை தங்கச்சிங்க இருக்காங்களோ அத்தனை பேரும் வந்து சூப்பராக அந்த அக்கா குழந்தைய வந்து கொஞ்சுவாங்க அம்மா மாதிரியே. பாருங்கள், எவ்வளோ புன்னகையோடு என் தங்கச்சி வந்து அவனுக்கு ஊஞ்சல் ஆட்டிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ப்ரைஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பித்தாங்க.
சீஃப் கெஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக பேசியிருந்தார். அவரோட ஸ்பீச்சை கூடமே நான் வந்து தனியாக ஒரு வீடியோவாகவே போட்டிருந்தேன். அவர் அவ்வளோ மோட்டிவாக வந்து பேசினார். நம்ம குழந்தைங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து சூப்பராக சொல்லியிருந்தார். ரொம்ப ரொம்ப எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக நம்ம எதிர்பார்த்த நடனம் வந்து பரதநாட்டியத்தோடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பாங்க எல்லோரும் சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க. பரதநாட்டியம் செம்மையாக இருந்துச்சு. அப்படியே பார்க்க மயில் மாதிரியே இருந்துச்சு. பாருங்கள், வான வேடிக்கைகள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்தந்த டான்ஸுக்கும் ஏற்ற மாதிரி முன்னாடியும் வந்து நல்ல பட்டாசெல்லாம் வந்து நைட் ஷாட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், கண்ணை கவர்ற அளவுக்கு குட்டீஸ் எல்லாருமே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு 30 பேர் பக்கமாக கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க பேட்ச் பேட்சாக பிரித்து பாருங்கள், அந்த பக்கம் கொஞ்சம் பொண்ணுங்க தனியாக நின்றுப்பாங்க, ஒரே டான்ஸு ஒரே பாட்டில். இந்த பக்கம் கொஞ்சம் பேர் நின்றுப்பாங்க, நடுப்புற கொஞ்சம் பேர் ஆடுவாங்க, அப்புறம் திரும்பி அவங்க வருவாங்க. அது மாதிரி சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் முன்னவே சொன்னேன் பார்த்தீங்களா, என்ன பாட்டு ஆடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேக்ரவுண்டில் வரும்னு சொல்லிட்டு. இது மாதிரி பாருங்கள், இதை மதுரை சம்மந்தப்பட்ட சாங்கு, அதனால் பாருங்கள் மதுரை நெல் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வண்டியில் நெல் வரும் சாங்கு. அது மாதிரி பாருங்கள், எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி தீம் வந்து பின்னாடி வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸ்டேஜில் எல்லா குழந்தைங்களும் நல்லா தெளிவாக தெரிகிற, பின்னாடி இருக்க குழந்தைங்க வந்து தெரியாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பின்னாடி கொஞ்சம் பாருங்கள் ஹைட் பண்ணி ஸ்டேஜ் போட்டு முன்னாடி கொஞ்சம் குட்டையாக வச்சு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த ஐடியாஸ்லாம். குழந்தைங்கெல்லாம் எப்படி டான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள், இந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, குட்டீஸ் என்னம்மா ஆடுறாங்க பாருங்கள். எனக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்துலேருந்து அங்கே படிக்கிறா. ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து 3 வருஷமாக அங்கே படிக்கிறா. பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இந்த வருஷம் வந்து சூப்பராக டான்ஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் தான் ஆனுவல் டே ஃபிஃப்த்தில் தான் வந்து நடந்தது, ஃபோர்த்தில் வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. டான்ஸஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாரி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரு நாடகம்லாம் ட்ராமா வந்து பண்ணாங்க. அந்த ட்ராமா பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வரும் அந்த ட்ராமா. சாந்தா கிளாஸ் தீம் வச்சு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்க எல்லாருமே பயங்கரமாக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி அந்த ட்ராமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ட்ராமாவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பராக நடந்துச்சு. ஒரு பேய் டான்ஸ் ஒன்று. அந்த பேய் டான்ஸுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளேருந்து ஒரு அந்த சபை பெட்டிக்குள்ளேருந்து பேய் எழுந்து வர மாதிரி அப்படியெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த வருஷம். இதுக்குமே வந்து இந்த இதுலேயுமே வந்து சபைப்பெட்டியில் வந்து வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி தான் அந்த ட்ராமாலேயும் வந்து லாஸ்ட்டு ஃபைனல் வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பேய் டான்ஸு. இங்கே பாருங்கள், பாப்பா பேய் வந்து எழுந்து வர்ற மாதிரி ஒரு சீனு செம்மையாக இருந்துச்சு. நல்லாவே எல்லா குழந்தைங்களுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி டான்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன, இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸாக வந்து டான்ஸை ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 8:30க்கு மேலே ஆயிடுச்சு டான்ஸு ஸ்டார்ட் பண்ணுறப்பயே. சின்ன பிள்ளைங்களாம் தூங்கிடுவாங்கல்ல, அதனால் இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸாக வந்து டான்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, திடீர்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கேமரா இருக்கும்ல, அந்த கேமரா அந்த சுற்றி சுற்றி எடுக்கும்ல, அந்த கேமராவில் அப்படியே ஒரு எலும்பு கூடு தொங்கிட்டு வருது. இது பேய் டான்ஸ் இல்லையா? அந்த பேய் டான்ஸுக்காக பார்த்திங்கன்னா அப்படியே எலும்பு கூடு அங்கேருந்து அப்படியே தொங்கிட்டு வருது. பார்த்துட்டு எல்லாருமே நல்லா ரியாக்ஷன் பண்ணாங்க.
சூப்பராக இருந்தது பாருங்கள். பயந்துட்டோம் நான்லாம். திடீர்னு இப்படி திரும்பினப்போ பார்த்தா இந்த பக்கம் பேய் டான்ஸ் போயிட்டுருக்கு, இந்த பக்கம் நம்ம சடனாக அப்படியே லைட்டாக திரும்பும் போது அப்படியே எலும்பு கூடு வந்தால் எப்படி இருக்கும் அப்படி நானா கொஞ்சம் பயந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள் எலும்பு கூடு. இப்போது நானும் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. இந்த டான்ஸ்க்கு அப்புறம் வந்துடும், அந்த டான்ஸ்க்கு அப்புறம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து 9வது டான்ஸுன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் 9வது டான்ஸ்க்கு இடையில மைமு நாடகம்னு எல்லாமே வரதுனால ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இது பாருங்கள் காந்தாரா சாங்கு. இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த காந்தாரா அந்த சாமி வேஷம்லாம் போட்டுட்டு வருவாங்கல்ல, திடீர்னு பின்னாடி வந்து எல்லாரும் கத்த ஆரம்பித்தாங்க. என்னடா கத்துறாங்களேன்னு பார்த்தா அந்த மாதிரி சாமி வேஷம் போட்டு நெருப்பு தீப்பந்தெல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நம்ம ஹர்ஷிக்குட்டி டான்ஸு. நம்ம குட்டிமா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பல்ட்டியெல்லாம் அடிப்பாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாருங்கள், இன்னும் இப்போ தான் வந்து டான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படி பல்ட்டி அடிக்கிறான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டான்ஸும் சூப்பராகவே பண்ணியிருந்தா. எல்லா இயரோட இந்த வருஷம் எனக்கு என் பொண்ணு டான்ஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணா. ஒரு வழியாக இவ டான்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் டான்ஸே பார்க்கலங்க, ஓடணும். ஏன்னா இவ டான்ஸே வந்து 10:30, 10:30க்கு அப்புறம் எங்கள் ஊருக்கு வந்து 11 o'clock ஒரு பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸை விட்டால் பஸ் கிடையாது. யாருமே சாப்பிடவும் இல்லை. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து இது கொடுத்துருந்தாங்க, சப்பாத்தி ரோலு சாப்பாடுன்னு எல்லாமே கொடுத்தாங்க. அதை கூட ஹர்ஷிதா வந்து வெளியில் போய் தான் சாப்பிட்ணும், நான் இங்கே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம விட்டுட்டான். ஆனால் வெளியில் கடைசியில் போனால் ஹோட்டல்லாம் இல்லவே இல்லைங்க. 10:30க்கு ஆயிடுச்சுல்ல. அப்புறம் பக்கத்தில் ஸ்கூல் பக்கத்தில் இருந்த ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து மூடிட்டாங்க. அதனால் வந்து எல்லாருமே பட்னியாக வந்து 11:30 11:45க்கு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் சமைச்சி சாப்பிட்டோம். இட்லி செஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தூங்க 1 மணியே ஆயிடுச்சு. நான், எங்கள் அம்மா, ஹஸ்பண்டு, தங்கச்சி 2 பேரும் எல்லாருமே வந்து ஆனுவல் டேக்கு போயிருந்தோம். பாருங்க, இப்போ தான் வந்து ஹர்ஷிதா பல்ட்டி வரும். ஸ்டேஜில் ஒரு இவ்வளோ பேர் முன்னாடி ஒரு பொண்ணு பயம் இல்லாமல் பல்ட்டி அடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பல்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மேடம். பாருங்கள், அழகாக பல்ட்டி அடிச்சிட்ருக்காங்க.
அப்படியே பல்ட்டி அடிச்சுட்டு போயிட்டு சைடாக நின்றுப்பாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா சென்ட்ரு பர்ஃபார்மன்ஸாக வருவாங்க. சூப்பராக வந்து பண்ணியிருந்தா டான்ஸு, நல்லா இருந்தது டான்ஸ் ஃபுல்லாகவே. இந்த டான்ஸுன்னு சொல்லலாம், எல்லா டான்ஸுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. மெயினான விஷயங்க, இந்த வருஷம் செம்மையாக இருந்தது. ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு போடுமான்னு தான் தெரில நெக்ஸ்ட் டைமு. ஏன்னா அவளுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒன்லி வந்து ஃபேண்ட்டு டிஷர்ட்டு அது மாதிரி மட்டும்தான் போடணுன்ட்டு நினைப்பாள். எல்லா விதமான கலர்லேயும் டிஷர்ட் வச்சுருப்பாள். பட் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நம்ம 2000 ரூபா 3000 ரூபான்னு கொடுத்து எடுத்து வச்சுருப்போம். அது அப்படியே சும்மா தொங்கிட்டு தான் இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஆனுவல் டேக்கு அன்னைக்கு போட்டு வந்து கழட்டினது தான். அதுக்கப்புறம் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்ட்டா. ஆனால் ட்ரெஸ்ஸு வந்து சூப்பராக இருந்துச்சு. இவ ட்ரெஸ்ஸுன்ட்டு இல்லை, எல்லா ட்ரெஸ்ஸுமே மோஸ்ட்லி சூப்பராக இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் இயர் வந்து ஸ்பேஸ் இந்த விண்வெளி அந்த இதுக்காக வந்து பண்ணியிருந்தா அந்த ட்ரெஸ்லாம் சும்மா அடுத்து தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ இந்த பசங்க போட்டிருக்கானுங்கள அந்த மாதிரியில் ஆரஞ்சு கலரு ஸ்பேஸ் ட்ரெஸ்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வள வள வளன்னு அது போட முடியாது. அடுத்து நெக்ஸ்ட் டைம் எதுக்கும் அந்த மாதிரி ஏதாவது காம்படிஷன் அது மாதிரிக்கு மட்டும்தான் போட முடியும். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இத்தனை வருஷமாக பாப்பா இப்போ வந்து சிக்ஸ்த்து போகிறா, சிக்ஸ்த்து படிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த ஆனுவல் டே ட்ரெஸ்ஸு தாங்க எல்கேஜி ஃப்ரீகேஜிலே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் ஃப்ரீகேஜிலே நல்லா பாப்பா கொஞ்சம் ஹைட்டாக இருக்காளா, அதனால் அப்போயிலேருந்தே டான்ஸ் ஆரம்பிச்சிட்டா. அத்தனை வருஷமாக ஃப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக இருந்த ட்ரெஸ்லேயே இந்த ட்ரெஸ்ஸு வந்து எனக்கு ரொம்ப எனக்கே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சாஃப்ட்டு கிளாத்தில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஹர்ஷிதா வந்து எப்படி டான்ஸ் பண்ணியிருக்கான்னு வந்து சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஹர்ஷிதா டான்ஸ் வந்து பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஹர்ஷிதாவுக்கு இப்போ ஆனுவல் டே முடிஞ்சிச்சா பிப்ரவரியிலேயே. சாய்க்கு பார்த்திங்கன்னா மார்ச் லாஸ்ட்டில் தான் சொல்லியிருக்காங்க. சாய்க்குட்டி வந்து வேறு ஸ்கூல் படிக்கிறாரு. அவர் எப்படி டான்ஸ் ஆட போகிறாருன்னு வந்து தெரியலை. ஓகே, அவரோட ஆனுவல் டேவும் போயிட்டு நம்ம விலாகாக எடுத்து போடுவோம். அடுத்து யார் யார் குழந்தைங்கள்லாம் இது மாதிரி ஆனுவல் டேயில் டான்ஸ் ஆடினாங்க, ட்ரெஸ்ஸு யார் யாருக்கெல்லாம் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.